இயேசுவே ஆண்டவர் இரட்சகர் என்று சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம். சங்கீதம் 119:130. உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் தேவனோடு செலவிடுகின்ற நேரத்தில் ஒரு பகுதி வேதத்தை வாசிப்பதும் தியானிப்பதாகும். வசனத்தின் பிரசித்தம் என்றால் தேவனுடைய வசனம் எனும் வார்த்தைக்குள் பிரவேசிப்பது அல்லது அந்த வசனம் நமக்குள் பிரவேசிப்பது என்று அர்த்தமாம். நம்முடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்கும் தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை நாம் அறிக்கை செய்யும் போது அது அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். தேவனுடைய அன்பை, மன்னிப்பை, தயவை, கிருபையை அவர் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை என்னவாக வைத்திருக்கிறார் என்பதை அவருடைய வசனம்தான் வெளிப்படுத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்தும். மேலும் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமான வார்த்தைகளை போதித்து நடத்தும். அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதியிருக்கிறபடி ஒவ்வொரு நாளும் நாம் வசனத்தின் வெளிச்சத்தில் நடப்போம். உங்களுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் இன்றே வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் உங்களை நேசிப்பதை, உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை புரிந்து கொள்வீர்கள். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து எங்களை உணர்வுள்ளவர்களாக்குறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.